சார் சொன்ன எல்லாமே எனக்கு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் கரெக்டாக இருந்துச்சு. இந்த ஒரு ஒன் மந்த்தாக எனக்கும் என் வீட்டுக்காருக்கும் பிரச்சனைங்கிறதுனால நான் கொஞ்சம் ஒரு கன்ஃபியூஸ்டாகவே இருந்தேன். இந்த இது ஸ்வா சால்வ் ஆகுமா ஆகாதுன்னு. அவர் கொஞ்சம் பேசினதுக்கப்புறம் எனக்கு மைண்ட் கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்குது, எந்த ஒரு பிரச்சனையும் நடக்காதுன்னு. அவர் சொன்னது எல்லாமே கரெக்டாக இருக்குது. நான் இப்போ கொஞ்சம் ரொம்ப நிம்மதியாக இருக்கேன். ரொம்ப thanks sir, thank you so much.
Mesham Rasi Palan பிப்ரவரி இருபத்தேழு இரண்டாயிரத்து இருபத்தைந்து. இன்று மேஷம் ராசிக்காரர்களுக்கு நன்மை நிறைந்த ஒரு நாள். சக ஊழியர்களின் ஆதரவு கிடைக்கும். பணியிடத்தில் உங்களுக்கு நல்ல பெயர் வரும். கொடுக்கல் வாங்கலில் திருப்தி கிடைக்கும். புதிய கூட்டாளிகள் உங்கள் வளர்ச்சிக்கு துணையாக இருப்பார்கள். உங்கள் மனதை குழப்பிய சில விஷயங்களுக்கு தெளிவுகள் கிடைக்கும். வியாபாரத்தில் புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். குடும்ப உறுப்பினர்களிடையே இருந்த கருத்து வேறுபாடுகள் குறையும். ஆனால் செலவு அதிகரிக்கக்கூடும் என்பதால் பொருளாதாரத்தை சீராக வைத்துக் கொள்வது முக்கியம். ஒன்று. சக ஊழியர்களின் ஆதரவு கிடைக்கும். இன்று உங்கள் வேலைக்காக நீங்கள் எடுக்கும் முயற்சிகளுக்கு சக ஊழியர்களிடமிருந்து ஒத்துழைப்பு கிடைக்கும். அலுவலகத்தில் குழுவாக செய்ய வேண்டிய பணிகள் வெற்றிகரமாக முடியும். மேலதிகாரிகளின் பாராட்டை பெறுவீர்கள். நீங்கள் எதிர்பார்த்த பதவி உயர்வு குறித்த தகவல்கள் அறிய வாய்ப்பு இருக்கிறது. இரண்டு. கொடுக்கல் வாங்கலில் திருப்தி ஏற்படும். நீங்கள் கடன் வாங்கியிருந்தால் அதை திரும்ப செலுத்துவதற்கான நல்ல சூழ்நிலை உருவாகும். பழைய கடன்கள் அடைக்கப்படலாம். புதிய முதலீடுகளை மேற்கொள்ள ஏற்ற நாள். ஆனால் தேவையில்லாத செலவுகளை தவிர்ப்பது நல்லது. மூன்று. புதிய கூட்டாளிகளின் ஒத்துழைப்பு கிடைக்கும். தொழில் சார்ந்த செயலில் நீங்கள் புதிய கூட்டாளிகளை சந்திக்கலாம். அவர்களுடன் இணைந்து செயல்படுவதால் எதிர்காலத்தில் நல்ல வருவாய் கிடைக்கும். வியாபாரத்தில் நீங்கள் எதிர்பார்த்த ஒப்பந்தங்கள் கிடைக்க வாய்ப்பு உள்ளது. புதிய முயற்சிகள் வெற்றியடையும். நான்கு. மனதை குழப்பிய விஷயங்களுக்கு தெளிவு பிறக்கும். கடந்த சில நாட்களாக நீங்கள் எந்தவொரு விஷயத்திலும் உறுதி கொள்ளாமல் இருந்து வந்திருந்தால் இன்று அதற்கான தீர்வுகள் கிடைக்கும். நீங்கள் எடுக்கும் முடிவுகள் எதிர்காலத்திற்காக நல்லதாயிருக்கும். தேவையற்ற கவலைகள் குறையும். ஐந்து. வியாபாரத்தில் புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். உங்கள் வியாபாரத்தை விரிவுபடுத்த வாய்ப்புகள் ஏற்படும். புதிய சந்தாதாரர்களை நீங்கள் சந்திக்கலாம். வெளிநாட்டில் இருந்து வியாபாரம் செய்வதற்கான வாய்ப்பு உருவாகலாம். நீங்கள் செய்யும் முதலீடுகள் வெற்றி பெற வாய்ப்பு உள்ளது. ஆறு. குடும்பத்தினரிடையே கருத்து வேறுபாடுகள் குறையும். உங்கள் குடும்பத்தில் இருந்த மனஸ்தாபங்கள் குறையும். உறவினர்களுடன் இருந்த பிரச்சனைகள் இன்று சரியாகும். குடும்பத்தினரிடமிருந்து ஆதரவு கிடைக்கும். கணவன் மனைவிக்கிடையே இருக்கும் சிறு முரண்பாடுகள் முடிவிற்கு வரும். ஏழு. செலவு அதிகரிக்கும். நீங்கள் எதிர்பாராத செலவுகளை சந்திக்க நேரிடலாம். வீடு, வாகனம், குழந்தைகள் கல்வி போன்ற விஷயங்களில் அதிக பணம் செலவாகலாம்.
ஆனால் இந்த செலவுகள் நீண்ட கால நன்மை பயக்கும். அதனால் நிதியை கட்டுப்படுத்தி செலவுகளை திட்டமிட்டு போடுவது நல்லது. அதிர்ஷ்ட தகவல்கள். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் இரண்டு. அதிர்ஷ்ட நிறம் வெண்மை நிறம். நட்சத்திர பலன்கள். அஸ்வினி, திருப்திகரமான நாள், எதிலும் வெற்றி காண்பீர்கள். பரணி, தெளிவுகள் பிறக்கும், நீங்கள் எடுக்கும் முடிவுகள் சிறப்பாக அமையும். கிருத்திகை, குடும்பத்தில் கருத்து வேறுபாடுகள் குறையும், உறவினர்களின் ஆதரவு கிடைக்கும். இன்று செய்ய வேண்டியவை. சக ஊழியர்களின் ஒத்துழைப்பை பயன்படுத்தி வேலைகளை முடிக்கவும். வியாபார வளர்ச்சிக்கு தேவையான திட்டங்களை செயல்படுத்தவும். குடும்ப உறுப்பினர்களுடன் நேரம் செலவிட்டு மனஸ்தாபங்களை தீர்க்கவும். செலவுகளை கட்டுப்படுத்தி தேவையான இடங்களில் மட்டும் முதலீடு செய்யவும். இன்று தவிர்க்க வேண்டியவை. தேவையில்லாத விவாதங்களில் ஈடுபட வேண்டாம். பணத்தை வீணாக செலவிட வேண்டாம். எந்தவொரு முக்கிய முடிவையும் கவிதையாக எடுக்க வேண்டாம்.